வணக்கம் யூவர்ஸ். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்சாப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பேத்திக்கு வேணுமாம் தாழம்பு மகா பெரியவா. அது ஒரு நவராத்திரி வெள்ளிக்கிழமை. காஞ்சி சங்கர மடமே கோலாகலமாக இருந்தது. வாழை மரங்களும் தோரணங்களும் வந்தோரை வரவேற்றன. சின்ன காஞ்சிபுரத்தில் பெருந்தேவி தாயாரிடமிருந்தும் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்திலிருந்தும் பலவிதமான புஷ்ப மாலைகள் அருட்பிரசாதமாக மடத்தை வந்து அடைந்தன. இதை தவிர மடத்தில் நடக்க இருக்கும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கும் பல கூடைகளில் புஷ்பங்கள் வந்து சேர்ந்தன. புனிதமான நவராத்திரி காலத்தில் மகா சுவாமிகளை தரிசித்து அவரது ஆசி பெற வேண்டும் என்பதற்காக சென்னையிலிருந்தும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் குடும்பம் குடும்பமாக பெண்கள் வந்திருந்தார்கள். எல்லோரும் ஒரு வரிசையில் நின்று மெல்ல முன்னேறி பெரியவாளின் தரிசனம் பெற்று நகர்ந்து கொண்டிருந்தனர். அன்றைய தினம் மடத்துக்கு வரும் சுமங்கலிகள் அனைவருக்கும் குங்குமத்தோடு புஷ்பமும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதற்காக பெரியவாளுக்கு பக்கத்தில் ஏராளமான மூங்கில் தட்டுகளில் தொடுத்த புஷ்பங்கள் சின்ன சின்ன கிள்ளலாக வைக்கப்பட்டிருந்தன. இவையெல்லாம் காஞ்சியில் உள்ள ஆலயங்களில் இறை திருவுருவங்களுக்கு சார்த்தியவை. அப்போது பெரியவாளின் ஆசியை பெறுவதற்காக ஒரு குடும்பம் அவருக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தது. ஆண் பெண் குழந்தைகள் என்று பெரிய குடும்பம் அது. இவர்களை பார்த்ததும் பெரியவா மூங்கில் தட்டுக்குள் கையை விட்டு ஒரு பூவை கையில் எடுத்தார். என்ன ஆச்சரியம்! அவர் கையில் வந்தது ஒரு தாழம்பு. பெரியவா அதை கையில் எடுத்த அடுத்த கணமே அங்கு அந்த பூவின் மணம் பலமாக வீச ஆரம்பித்து விட்டது. பெரியவா தாழம்பூவை கையில் எடுத்ததை பார்த்த அந்த குடும்பத்தினர் சற்றே கலவரப்பட்டு மெல்ல பின்னோக்கி நகர்ந்தனர். அந்த குடும்பத்தினருக்கு ஏதோ ஒரு தோஷம் காரணமாக தாழம்பு என்றாலே ஆகாது. ஒருவேளை தன் கையில் எடுத்த தாழம்பு பிரசாதத்தை தங்கள் கையில் கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்கிற தயக்கத்தின் காரணமாக கண் கலங்கி பின்னுக்கு வந்தனர். பெரியவா கொடுத்து அதை வாங்க மறுத்தால் அது பெரிய அபச்சாரமாகிவிடும் என்று குடும்பத்தினர் கலங்கினர். அப்போது நாகசாமி என்று பெரியவா குரல் கொடுக்க அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஆண்மகன் முன்னுக்கு வந்தார். பெரியவாளுக்கு என் பெயர் எப்படி தெரியும் என்று குழம்பிய அவர் ஒரு தைரியத்தை வரவழைத்து கொண்டு முன்னுக்கு வந்து, சாமி, நான் தான் நாகசாமி என்றான் மரியாதையுடன். பெரியவா இடி இடி என சிரித்துவிட்டு, நாகசாமி, உங்கள் குடும்பத்தினரிடம் கொடுப்பதற்காக என் கையில் நான் தாழம்பூவை எடுக்கவில்லை. இன்னும் அரை மணி நேரத்தில் இங்கு பதற்றத்துடன் ஓடிவரப்போகும் ஒரு மூதாட்டிக்காக இதை எடுத்து வைத்திருக்கிறேன். உங்கள் குடும்பத்தினர் யாரும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லிவிடு நாகசாமி என்றார். அப்போதுதான் நாகசாமியின் குடும்பத்தினருக்கு மூச்சே வந்தது என்று சொல்லலாம்.
தாழம்பூ அவர்களிடம் இருந்து தப்பிவிட்டது. இன்னும் அரை மணி நேரத்தில் தாழம்பூ கேட்டு மூதாட்டி ஏன் இங்கு ஓடி வர வேண்டும்? காஞ்சிபுரம் கடைத்தெருக்களிலும் பூக்கடைகளிலும் கிடைக்காத தாழம்பூவா? பலரும் குழம்பினர். நிமிடங்கள் ஓட ஓட வெளியேயும் தங்கள் பார்வையை ஓட்டிக் கொண்டிருந்தனர். தாழம்பூவை தேடி எந்த மூதாட்டி சங்கரமடத்திற்கு இந்த வேளையில் ஓடி வரப்போகிறார் என்று மகா பெரியவாளின் முன்னால் அமர்ந்திருந்த பக்தர்கள் அனைவரும் ஆர்வமாக இருந்தனர். அவ்வப்போது வெளியே எட்டி பார்த்து கொண்டும் இருந்தனர். ஆனால் எவரும் வருவதாக காணோம். இதனிடையே நாகசாமியின் குடும்பத்தினரை தன் அருகே வருமாறு அழைத்த பெரியவா அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் ரோஜாப்பூ மற்றும் மல்லிகைப்பூ, குங்குமம் என்று மடத்து பிரசாதங்களை கொடுத்தார். அனைவரும் வாங்கிக் கொண்டு அங்கிருந்து கிளம்பலாம் என்று பெரியவாளிடம் உத்தரவு கேட்கும்போது கூடியிருந்த பக்தர்களிடையே ஒரு திடீர் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. அனைவரும் என்ன என்பது போல வாசல் பக்கம் பார்வையை நகர்த்தினர். அப்போது ஒரு மூதாட்டி வியர்க்க விறுவிறுக்க மடத்தினுள் நுழைந்து கொண்டிருந்தார். மூதாட்டியின் முகத்திலும் உடலிலும் ஒரு பரபரப்பு. வழிய விடுங்க, வழிய விடுங்க, நான் பெரியவாரை தரிசனம் பண்ணிட்டு உடனே ஊருக்கு திரும்பி ஆகணும், கடைசி பஸ்ஸு புறப்படுற நேரம் நெருங்கிடுச்சு என்று வாய்விட்டு தனக்குள் சொல்லிய வண்ணம் சில பக்தர்களை வலுக்கட்டாயமாக தள்ளிக்கொண்டு மகா பெரியவாளை நோக்கி முன்னேறினார். மூதாட்டியின் வயதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து கிட்டத்தட்ட அனைவருமே அவருக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தனர். இதோ பெரியவாளின் அருகே நெருங்கியும் விட்டார். இந்த மூதாட்டியை பார்த்ததும் பெரியவாளின் முகத்தில் ஒரு புன்னகை. தன் அருகே இருந்த தாழம்பூவை ஒரு முறை பார்த்து கொண்டார். யாருக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்பதை மகான்களுக்கு மட்டும்தானே தெரியும். அன்றைய தினம் மூதாட்டிக்கு தாழம்பூ தேவை என்பது அந்த பரபிரம்மத்துக்கு தானே தெரியும். தூசி மாமண்டூரிலிருந்து தானே வர்றே, பதட்டப்படாத, ஊருக்கு போற கடைசி பஸ் புறப்படுறதுக்கு இன்னும் டைம் இருக்கு, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கோ என்று அந்த மூதாட்டியை பார்த்து பெரியவா சொன்னபோது அங்கே வேறு எந்த சத்தமும் எழவில்லை. பெரியவாளையும் மூதாட்டியையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தார்கள் பக்தர்கள். தாழம்பு கேட்டு ஒரு மூதாட்டி வருவார் என்று சொன்னாரே, அது இந்த மூதாட்டி தானா? மூதாட்டியின் பரபரப்பையும் பெரியவாளின் முகத்தில் தெரியும் புன்னகையையும் வைத்து பார்த்தால் இவராகத்தான் இருக்கும் என்று தோன்றுகிறதே என்று ஆளாளுக்கு மிகச் சன்னமாக தங்களுக்குள் குசுகுசுத்து கொண்டிருந்தார்கள். பெரியவாளுக்கு முன்னால் நின்றிருந்த மூதாட்டி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். அவரது முகத்தில் இருந்த வியர்வை துளிகள் இப்போது ஓரளவுக்கு மறைந்திருந்தது. மூதாட்டியை பார்த்து பெரியவா கேட்டார், என்னது, உன் பேத்திக்காக நீ தேடின தாழம்பு காஞ்சிபுரத்துல கிடைக்கலையா? ஆமா சாமி, என் பேத்திக்கு தலையில தாழம்பு வச்சு பின்னிக்கணும்னு திடீர்னு ஆசை வந்துடுச்சு. மழலை சொல் மாறாம அதை என்கிட்ட கேட்டுடுச்சு. காஞ்சிபுரம் போறேன், வர்றப்ப வாங்கி ஆறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அங்கே இங்கேன்னு பல இடங்கள்ல அலைஞ்சேன். இன்னைக்கு பார்த்து எந்த கடையிலும் தாழம்பு இல்லை.
ரொம்ப ஏமாத்தமா இருந்தது. சரி, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, உங்களை பார்த்து விழுந்து கும்பிட்டுட்டு போகலாம்னு மடத்துக்கு வந்தேன் சாமி என்று ஒரே மூச்சில் சொன்னவர் கடைசியில் குரலில் சுரத்து இறங்கி போய், என் பேத்திக்கிட்ட வர்றப்ப தாழம்பூவோட வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பினேன். இன்னைக்குன்னு பார்த்து அவ தூங்காம தாழம்பூக்காக வீட்டு வாசல்ல கடைசி பஸ் வருகிற வரைக்கும் எனக்காக காத்துட்டு இருப்பா. நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே எங்கே பாட்டி தாழம்பூன்னு அவ கேட்டா அவளுக்கு என்ன பதில் சொல்ல போறேனோ என்று குரல் இளகி மருகினார். அழவும் செய்தார். மடத்தில் கூடியிருந்த மொத்த பக்தர்கள் அனைவரும் நடந்த சம்பாஷணைகளை கவனித்து ஆடித்தான் போயிருந்தார்கள். எங்கோ ஒரு கிராமத்தில் இருக்கும் பெண்மணிக்கு இன்றைக்கு தாழம்பூ தேவை என்பதை பெரியவா எப்படி கணித்தார்? அதுவும் இல்லாமல் தாழம்பூவை தேடி அந்த மூதாட்டி இங்கே வருவார் என்று எப்படி ஆரூடம் சொன்னார் என்று பிரமித்து பரபிரம்மம் இருக்கும் திசை நோக்கி விழிகள் மூடாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். பரிதாபத்துடன் அந்த மூதாட்டியை பார்த்து, கருணை தெய்வம், நீ அழவேண்டாம்மா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருந்தேவி தாயாரே உனக்காக என்கிட்ட தாழம்பூவை அனுப்பியிருக்கா, அதை தரேன், கொண்டு போய் உன் பேத்திக்கிட்ட கொடு, சந்தோஷப்படுவா என்று சொல்லி தன் அருகே இருந்த காஞ்சிபுரம் தாயாரின் பிரசாதமான மணக்கும் தாழம்பூவை எடுத்து மூதாட்டியிடம் கொடுத்தார் பெரியவா. கூடவே ஒரு ஆப்பிளையும் எடுத்து அவள் கையில் கொடுத்து பேத்திக்கிட்ட கொடு என்றார். மூதாட்டியின் கண்களில் இருந்து பொலபொலவென்று நீர் கொட்டியது. உடல் பதறியது. சாமி, இந்த தாழம்பூவை என்கிட்டே கொடுக்கறதுக்காக தானே என்னை இன்னைக்கு மடத்துக்கு வரவழைச்ச. தாயாரோட பிரசாதமான இந்த தாழம்பூவை என்கிட்ட தர்றதுக்காகத்தானே ஊர்லேயே தாழம்பூ கிடைக்காம பண்ணிட்டேன் என்றெல்லாம் அரற்றி பரபிரம்மத்தின் கீழே விழுந்து நமஸ்கரித்தார். கைவசம் வைத்திருந்த ஒரு பைக்குள் அந்த தாழம்பூவை பத்திரப்படுத்தி கொண்டு மூதாட்டி புறப்பட இருந்தபோது, மெல்ல போ, கடைசி பஸ் புறப்படுறதுக்கு இன்னும் நாழி இருக்கு என்று பக்குவமா சொல்லி அனுப்பினார் மகா பெரியவா. வாசல் வரை அந்த மூதாட்டியை வழி அனுப்ப சில ஊழியர்களையும் பணித்தார். அதன் பின் அந்த மூதாட்டி தன் ஊரான தூசி மாமண்டூருக்கு சென்றார். அன்று இரவே பேத்தியின் கையில் தாழம்பூவை கொடுத்து பெரியவா கொடுத்த பிரசாதமான ஆப்பிளையும் தந்தபோது பேத்தியின் முகத்தில் தெரிந்த பரவசத்தை கண்டு பூரித்து போனாள் மூதாட்டி. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. அடுத்த பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.